வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். அரசாணை 478 மற்றும் 110 இந்த இரண்டு அரசாணைகள்லாம் வைத்து தான் நான் வாரிசு சான்றை பதிவு பண்ணியிருக்கிறேன். அந்த வாரிசு சான்றை அதிகாரிகள் நிராகரிக்கிறார்கள். ஏன் நிராகரிக்கிறார்கள் என்பதை பற்றி அறிவதற்காகவே RTI சட்டத்தை பயன்படுத்தி வாரிசு சான்று தொடர்பான தகவல்களை கோரி என்னால் மனு செய்யப்பட்டது. வாரிசு சான்றுகள் தொடர்பாக ஒரே தகவல்களை மட்டுமே வருவாய் நிர்வாக ஆணையர், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் சின்னசேலம் மற்றும் கரடிச்சித்தூர் கிராம நிர்வாக அலுவலர் இந்த 5 அலுவலகத்திற்கும் என்னால் கேட்கப்பட்ட வாரிசு சான்று தொடர்பான தகவலுக்கு வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் அளித்த பதிலை நேற்று பாகம் 1இல் பதிவு செய்யப்பட்டது. இன்று கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கிய தகவலை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரிசு சான்றுகள் தொடர்பாக பார்த்தீங்கன்னாக்கா மாவட்ட வருவாய் நிர்வாக ஆணையர் தான் அரசாணை பிறப்பிக்கிறார். அந்த அரசாணைகள் படி இந்த வாரிசு சான்றுகள்லாம் பதிவு செய்யப்படுகிறதா, பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வாரிசு சான்றுகள் சரியான முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா இல்லையா என்ற விவரங்களை வட்டாட்சியர்கள் போயிட்டு விசாரணைகள்லாம் செய்யப்பட்டு தான் இந்த வாரிசு சான்றுகள் வழங்கப்படுகிறதா அல்லது நிராகரிக்கப்படுகிறதா என்ற விவரங்களை அந்த வாரிசு சான்றுக்கு உண்டான விண்ணப்ப எண்ணை கணினியில் பதிவு செய்யப்பட்டாலே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தான் உள்ளது. ஆனால் அந்த அரசாணைக்கு ஏற்ப சான்றுகளை சரியான முறையில் விசாரணை செய்யவில்லை என்பதற்கு என்னுடைய 4 வாரிசு சான்றுமே அதுக்கு பொருத்தமானதாகவே இருக்கும். வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலகத்திலையும் பார்க்க முடியும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் பார்க்க முடியும், கோட்டாட்சியர் அலுவலகத்திலையும் பார்க்க முடியும், வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் பார்க்க முடியும், விஓவுடைய அலுவலகத்திலையும் அதை பார்க்க முடியும் என்பதற்கு ஏற்றாற்போல் இந்த வாரிசு சான்றை கணினிமயமாக்கப்பட்டுள்ளதால் அந்தந்த அலுவலகத்திலே பார்த்து அவங்களே தகவலை வழங்கக்கூடிய சூழலிலும், ஆனால் இந்த தகவல் கேட்டு அனுப்பிய மனுவுக்கு வருவாய் நிர்வாக ஆணையரை பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியருக்கு ஃபார்வர்ட் செய்திருக்கிறார். அதற்கேற்ப மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்பிய அந்த மனுவை வட்டாட்சியருக்கு ஃபார்வர்ட் செய்திருக்கிறார்கள். வட்டாட்சியருக்கு ஃபார்வர்ட் செய்யப்பட்ட தகவலறியும் உரிமைச் சட்டத்துக்கு உண்டான பதில் கடிதத்தை வாசிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். அனுப்புனர் திரு ப. பாலமுருகன், MSc, பொது தகவல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர், பொது பொறுப்பு, கள்ளக்குறிச்சி. பெறுதல் பொது தகவல் அலுவலர் மற்றும் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், சின்னசேலம். கடித எண் த ஆ ச ப எண் ஆ 5/1296/2014. நாள் பார்த்தீங்கன்னா 3/9/2024. பொருள்: தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடிச்சித்தூர் கிராமம் திரு சே பாக்கியராஜ் என்பவர் 4 வாரிசு சான்றுகள் தொடர்பான விவரங்களை குறித்து சில தகவல் வழங்க கோரியது பிரிவு 6(3)(2) கீழ் நடவடிக்கைக்கு அனுப்புதல் தொடர்பாக.
பார்வை திரு பாக்கியராஜ், கரடிச்சித்தூர் கிராமம், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்பவரின் தகவலறியும் உரிமைச் சட்ட மனு நாள் 27/8/2024. இவ்வலுவலகத்தில் கிடைக்கப்பெற்ற நாள் 28/8/2024. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடிச்சித்தூர் கிராமத்தைச் சேர்ந்த திரு சே பாக்கியராஜ் என்பவர் 4 வாரிசு சான்று விண்ணப்பங்கள் பற்றிய விவரங்கள் குறித்து சில தகவல் வழங்கக் கோரி பார்வையில் காணும் தகவலறியும் உரிமைச் சட்ட மனுவினை அளித்துள்ளார். இது தொடர்பாக மனுதாரர் கோரிய தகவல்களை வழங்கிடும் பொருட்டு பார்வையில் கண்ட மனுவானது அசலாக தகவலறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 6(3)(2) கீழ் தங்களுக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. மேற்படி மனுதாரருக்கு உரிய தகவல் வழங்கிவிட்டு தகவல் வழங்கியதற்கான நகலை ஒன்றினை இவ் அலுவலகத்திற்கும் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இணைப்பு அசல் மனு பொது தகவல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது பொறுப்பு கள்ளக்குறிச்சி அவர்கள் கையொப்பமிட்டுள்ளார் 3/9/2024 அன்று. நகல் திரு பாக்கியராஜ், தந்தை பெயர் செந்தாமரை, மாரியம்மன் கோவில் தெரு, கரடிச்சித்தூர் கிராமம் மற்றும் மஞ்சள், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். இவர் மனு தொடர்பாக பொது தகவல் அலுவலர் மற்றும் வட்டாட்சியர் சின்னசேலம் அவர்களை தொடர்பு கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார் என தெரிவித்து இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த 4 வாரிசு சான்று தொடர்பான அனைத்து கோப்புகளும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே இருக்கிறது என்பது தெரிந்தும் தெரியாதது போல் இந்த மனுவை வட்டாட்சியருக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பதிவு செய்யப்படுகிறது. இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.